Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நெட் கிளாத்து அண்ட் ஆர்கன்ஸா சாரீஸ்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாரியோட ப்ளவுஸ் தான் நான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோவில் இன்றைக்கி லைனிங் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே எந்த இடத்துலையும் சுருக்கமே இல்லாமல் சட்டு புட்டுன்னு எப்படி வந்துட்டு ஒரு 20 நிமிஷத்தில் லைனிங் ப்ளவுஸை வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத உங்கள் கூட வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட இது வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து கிளியராக தெரியுதா அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. பட் வந்து இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சாண்டல் கலரும் இல்லாமல் ஒயிட்டும் இல்லாமல் இருக்கிற மாதிரி ஒரு கலரு. ஸோ இது வந்து வீடியோவில் பளிச்சுன்னு தெரியாமல் இருக்குது. பட் லைனிங் வந்து கிளியராக தெரியுது பாருங்கள். இப்போ இந்த நெட் கிளாத்துக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெட் கிளாத்துக்கு லைனிங்காக வந்து நான் வந்து கிரேப்பில் வரும் இல்லையா, கிரேப் கிளாத் வரும் இல்லையா, அந்த கிளாத் தான் வந்து நான் லைனிங் எடுத்திருக்கேன். சாட்டின் எடுக்கிறது இருந்தால் கூட பரவாயில்ல, நீங்கள் எடுக்கலாம். இதுக்கு நீங்கள் காட்டன் கிளாத்தோ இல்லை வந்து இப்போ வர வந்து மிக்சட் கிளாத் வருது இல்லையா, அதுவோ வச்சு ஸ்டிச் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அது வந்து துவைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து வேஸ்ட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து அந்த நெட்டில் வந்து கிளியராக தெரியும் இல்லையா, அப்போ கலர் சேஞ்ச் ஆகிக்கிறது தெரியும். அடுத்தது காட்டன் போட்டு கிளியராக நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கிரேப்பில் வர கிளாத் வந்து நீங்கள் வந்து எடுத்து லைனிங் வந்து தைக்கலாம். இந்த கிளாத்தை நீங்கள் வச்சு தைக்கும்போது உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் போடுற ஃபினிஷிங் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சுருக்கம் இல்லாமல் எப்படி தைக்கிறது அப்படின்றது வந்து உங்களுக்கு வந்து நிறைய வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் நான் உங்கள் கூட இந்த விஷயத்தை உங்கள் கூட இந்த கிளாத்தில் வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்க மாட்டேன். ஸோ இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி நெட்டட் கிளாத்து தைக்கும்போது லைனிங் வச்சு அட்டாச் பண்ணும்போது நம்மளுக்கு கிளியராக வந்து நல்லா வந்து நல்ல பக்கம் வந்து நம்மளுக்கு தெரியும். ஸோ எப்பயுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைனிங்கை வந்து உள்பக்கமாக வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணுவோம். பட் இதில் வந்து நீங்கள் வந்து நெட்டட் கிளாத் வந்து உள்பக்கம், சாரி லைனிங் கிளாத் வந்து உள்பக்கமாக வச்சுட்டு பட் மேல் பக்கமாக நீங்கள் வந்து நல்லா தள்ளி விட்டு நீங்கள் லைனிங் வந்து அட்டாச் பண்ணும்போது நம்மளுக்கு சுருக்கம் வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து ஆம்கோல் கிட்டேயோ இல்லை ப்ளவுஸ் போடும்போதோ எந்த இடத்துலையும் சுருக்கம் வராது. நீங்கள் வந்து இதில் வந்து காட்டன் கிளாத் வந்து அட்டாச் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து சுருக்கம் வரும். காட்டன் கிளாத் வந்து நீங்கள் லைனிங்காக வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்று சாட்டின் கிளாத்து, இல்லைனா வந்து கிரேப் அந்த மாதிரி இருக்கிற கிளாத்தில் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணலாம். பூனம் சம்டைம்ஸ் வந்து பூனம் சாரீக்கு வந்து கூட நீங்கள் வந்து இது மாதிரி கிரேப்பு இல்லைனா சாட்டின் வச்சு ப்ளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ஃபிட்டிங்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் நம்மளுக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து சுருங்காமல் இருக்கும். நான் நிறைய வீடியோவில் காட்டன் கிளாத் வச்சு தான் ஸ்டிச் பண்ணி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். பட் நீங்கள் வந்து இதை வந்து நான் வந்து டெமோவாக வந்து ஒரு 4-5 ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி கிரேப் கிளாத் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது, நீட்டாகவும் இருந்தது போடுறதுக்கு. கலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன கிளாத் எடுக்கிறோமோ அந்த கிளாத்துக்கு மேட்சாக நம்ம எடுத்து போடும்போது ஷேடிங்கும், அதாவது வந்து ப்ளவுஸ் வந்து போட்ட உடனே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து காட்டன் கிளாத் வந்து போட்டு ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா சம்டைம்ஸ் வந்து நம்மளோட மெயின் பீஸோட கலரே வந்து சேஞ்சாக காமிக்கிற மாதிரி இருக்கும். ஒன்று டார்க்காக இருக்கும், இல்லைனா லைட்டாக இருக்கும். பட் நீங்கள் இந்த மாதிரி கிளாத்தில் வந்து ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ அதே போலவே அதே கலர்லேயே இருக்கிற மாதிரி இருந்தது. ட்ரை பண்ணுங்கள். ஸோ அடுத்தது இவங்களுக்கு வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து நான் வந்து டாட் பிடிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ நார்மலாக நம்ம ப்ளவுஸு நார்மல் ப்ளவுஸில் என்ன பண்ணுவோம், அப்படியே தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அதே போல் இந்த மாதிரி பூனம் சாரீ, நெட் கிளாத்து, இல்லைனா வந்து கிரேப் சாரீ, இல்லை வந்து நம்மளுக்கு வழவழப்பாக எந்த சாரீலாம் இருக்கோ அந்த ப்ளவுஸ்க்கெலாம் நம்ம வந்து இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு நேராக ஒரு தையல் போட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா டாட் வந்து நம்மளுக்கு சுருக்கமே இல்லாமல் ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக இருக்கும். நிச்சயமாக சுருக்கம் வரவே வராது. நீங்கள் வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் வந்து டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தையல் போட்டிருப்பேன். ஸோ அதே சேம் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டு பக்கமும் லெஃப்ட் அண்ட் ரைட்டும் நீங்கள் வந்து நிச்சயமாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா டாட் பிடிங்க. ஃபுல்லாக லைனிங் ஃபுல்லாக அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு டாட் பிடிச்சிட்டு நீங்கள் ஒரு தையல் போட்டுட்டு நீங்கள் டாட் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு சுருக்கமே வராது. இந்த மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைலரிங் ஷாப்பில் வந்து எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வந்து போயிட்டு உங்களுக்கு ஒன் டே கிளாஸ் மாதிரி போயிட்டு அவங்களாம் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட போயிட்டு நான் ஒரு நாள் ஃபுல்லாகவே வந்து போயிட்டு அவங்க ஸ்டிச் பண்ணுற மெத்தட்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி கிளாத்லாம் அவங்க தைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நானும் அந்த மெத்தடை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அப்படி ப்ளவுஸ் வந்து இந்த மெத்தட்லாம் நம்ம தைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்க மாதிரி இருந்தது. ஸோ இப்போ அதாவது வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் மாஸ்டர்லாம் ஸ்டிச் பண்ணி ஷாப் வச்சுருக்கவங்களாம் பெரிய பெரிய ஷாப்லாம் பார்த்திங்கன்னா இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படிரா ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்காக வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசித்தோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் அவங்க நோட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணும்போது அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டிச் பண்ணி போடுற ப்ளவுசஸ்லாம் வந்து முக்கால்வாசி ரொம்பவே அழகாக இருக்கும், ஃபிட்டிங்கும் கரெக்டாக வருது. ஸோ இந்த ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது அவங்க வந்து போட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம் செம்ம அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் எப்பயுமே தைக்கிற மெத்தட் தான், எப்பயுமே தைக்கிற டாட் பிடிக்கிற மெத்தட் தான். பட் அதுலேயும் வந்து நம்ம இந்த மாதிரி வழவழப்பான துணியில் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது ஸோ இன்னமும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ நீங்கள் இந்த விஷயம்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் வந்து எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். ஸோ இப்போ வந்து நான் ரொம்ப வேகமாக தைக்கிறதுக்கு இன்னொரு மெத்தட் வந்து நான் என்ன ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபுல்லாக வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை வந்து அட்டாச் பண்ணிவிட்டு பேக் பீஸை ஃபுல்லாக மடிச்சுட்டு அதுக்கப்புறமா டாட் பிடிச்சிட்டு எடுத்து வைப்பேன். ஸோ ஒன்று ஒன்றா ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் நான் இப்போலாம் வந்து நான் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னா இப்போ வந்து மெயின் பீஸில் லைனிங் எல்லாத்தையுமே வச்சு அட்டாச் பண்ணிட்டு இருந்து நம்மளுக்கு எப்போ வந்து நார்மல் ப்ளவுஸ் தைக்கிற மெத்தட்லேயே வேகமாக வந்து நம்மளுக்கு வந்து இது மாதிரி அட்டாச் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஸ்டிச் பண்ணும்போது நம்மளுக்கு நார்மல் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுக்கான டைமிங் ஆகுமோ அந்த டைமிங் தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ்லேயும் வருது. இனிமேல் நீங்கள் பயப்படாமல் இல்லை வந்துட்டு நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம நோட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு கப் ஷேப் வந்து பர்ஃபெக்டாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து வேணும்னா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து இன்னும் ஈஸியாகவே புரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நான் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறேன். என்னோடய மெத்தடில் தான் நான் வந்து ஸ்லீவ்லாம் அட்டாச் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் வந்து அவங்கவுங்க மெத்தடில் அட்டாச் பண்ணுவாங்க. நான் எப்பயுமே வந்துட்டு ரெண்டு மெத்தட் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது, அடுத்தது வந்து செஸ்ட்டு வந்து மார்க் பண்ணி தைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மெத்தட் வந்து உங்கள் கூட நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருப்பேன். பட் இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஸ்லீவ் வந்து ஒரு மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஷர்ட்டுக்கெலாம் சுடிதாருக்கெலாம் நம்ம அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மெத்தடில் நான் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணியிருந்தேன். இன்னொரு மெத்தடு ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரவுண்டு கை ஏற்றுறது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஆம்கோல், செஸ்ட் ரவுண்டு எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கையோட அளவை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கையும் தைச்சிட்டு அப்போ ஆம்கோலையும் கையும் வச்சு ஜாயின் பண்ணுறது தான். இப்போ நிறைய பேர் அந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அது வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்றவங்க மட்டும்தான் அந்த மாதிரி மெத்தட்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அது ஏன் வந்து அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதை மாதிரி தைச்சதுக்கு அப்புறமா இன்கேஸ் வந்து நம்மளுக்கு டைட்டாகவோ இல்லை வந்து லூஸாகவோ வேணும், லூஸ் ஆகிடுச்சி பிடிக்கணும் அப்படின்னா அந்த இடத்த வந்து ஆம்கோல் கிட்டேயும் செஸ்ட் ரவுண்டு கிட்டேயும் பிரிச்சுட்டு தையல் போடுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த மெத்தடை இப்போலாம் நிறைய பேர் விரும்புறதில்ல. பட் அந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான ஃபினிஷிங் வந்து கிடைக்கும். ஸோ அந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட அளவுகளை ஃபுல்லாகவே அளந்துட்டு அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறேன். உங்ககிட்ட நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எப்பயுமே வந்து ஹூக் பட்டியிலேருந்து ஆம்கோல் கிட்ட வர செஸ்ட் அளவை அளக்காதீங்க. ப்ளவுஸை இழுத்து எப்பயுமே வந்து கையோட சுற்றளவை மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா கையோட சுற்றளவை வந்து செக் பண்ணிவிட்டு அதோட அளவை வந்து நீங்கள் மார்க் பண்ணி தைக்கும்போது நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங்காக வரும். ஸோ அதே மாதிரி அப் அண்ட் டவுன் வராமலும் இருக்கும். இப்போ நான் இந்த வீடியோவில் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரொம்பவே அழகாகவும் இருக்கும், சரியாக நம்மளுக்கு வந்து அளவுகளும் இருக்கும். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து மார்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வந்து இதில் எப்படி கரெக்டாக எல்லா மெத்தட்லேயும் நம்ம மார்க் பண்ணுவோம். ஸோ இப்படி மார்க் பண்ணால் சம்டைம்ஸ் வந்து ஆம்கோல் வந்து டைட்டாக இருக்குது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஷோல்டரோட அளவும் நெக்கோட அளவும் நம்ம கரெக்டாக வச்சுட்டு இந்த மெத்தடில் நீங்கள் மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டான ஃபினிஷிங்காக வரும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் லைனிங் ப்ளவுஸை இவ்வளோ சீக்கிரமாகவும் இவ்வளோ வேகமாகவும் நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரே காரணம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நோட் பண்ணிவிட்டு அப்புறமா ஸ்டிச் பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேகமாக ஸ்டிச் பண்ணுற மாதிரியே இருக்கும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலையை வந்து சீக்கிரமாக முடிக்கிற மாதிரியாகவும் இருக்கும். இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு நாளைக்கு ஆடிப்பூரம், ஸோ அவங்க வந்து இதுக்கு வியர் பண்ணுறதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப அர்ஜெண்ட்டாக ப்ளவுஸை வந்து எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ப்ளவுஸை நான் எனக்கு வந்து மார்னிங் கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்துட்டு இதுக்கான லைனிங் இதோட இதுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அதெல்லாம் போயிட்டு ஷாப்பில் வாங்கின்னு வந்துட்டேன். ஸோ வாங்கின்னு வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 1 ஹவர் தான் ஆச்சு. இவங்களுக்கு காலையில் 10 மணிக்கு கொடுத்தாங்க. நான் 2 மணிக்கெல்லாமே நான் இவங்களுக்கு ப்ளவுஸ் வந்து டெலிவரி பண்ணிட்டேன். அவங்களும் போட்டு பார்த்துட்டு ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இந்த ப்ளவுஸில் ஒரு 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 இந்த ப்ளவுஸில் வந்து அவங்க வந்து ஒரு சில சேஞ்சஸ்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃப்ரண்ட்டு வந்து கப் ஷேப் கொஞ்சம் எடுப்பாக இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்களோட சென்டர் டாட்டோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் வந்து வச்சுருந்தேன். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒன் ஃப்ளீட் வச்சு கட்ட முடியாது அப்படின்றதுனால ப்ளவுஸ் வந்து எனக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து நான் ஃப்ளீட் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே நான் அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து மார்க்கிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டேன். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி இவங்களுக்கு வந்து இந்த கை கிட்ட கொஞ்சம் வளை வளைவாக வந்திருந்தது. ஸோ அதை வந்து நம்ம வந்து லைனிங் வச்சு திருப்புனா கண்டிப்பாக வந்து அந்த இடத்த ஃபினிஷிங் வராது. ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வளை வளைவாக வருது இல்லையா, அந்த இடத்த டிசைன் கிட்ட மட்டும் மேலே வந்து சின்னதாக ஒரு லைனிங் பீஸ் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணுற பீஸ் மாதிரி வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். அதுவும் பார்க்க ரொம்பவே அழகாக இருந்தது. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். இது போல் வீடியோ உங்களுக்கு மேலும் வேணும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ, ஒவ்வொரு லைக்கும், ஒவ்வொரு கமெண்டு, நீங்கள் கொடுக்குற ஒரு சஜஷன் மட்டும்தான் என்னோடய வீடியோ அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு எனக்கு உள்ள யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு வந்து லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபுல்லாக ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். இதுக்கு நாட்டு வைக்க வேண்டிய வேலை தான். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டும் வந்து கிரேப்பில் வர துணியில் தான் வந்து நாட் வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ இவங்களுக்கு நெட் கிளாத்தில் வந்து நாட் வந்து தைக்க முடியாது. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து கிரேப் வர கிளாத்தில் தான் வந்து not ready பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ப்ளவுஸும் ரொம்பவே அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. ஸோ மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டும் வந்து அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ இப்போ பாருங்கள், அவங்களுக்கு வந்து மூணே மூணு வந்து அந்த டிசைன் மட்டும்தான் வச்சுட்டு இதை வந்து அவங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். ஸோ அவங்களும் ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை போல் ப்ளவுஸும் வேணும் அப்படின்னாலும் எனக்கு வந்து டிஎம் பண்ணுங்கள். உங்களுக்கும் நான் வந்து ஆர்டர் எடுத்து ஸ்டிச் பண்ணி தரேன். Thank you, நன்றி, வணக்கம்.